Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இந்து ஒற்றுமை கழக பள்ளியின் கோடைக்கால கால்பந்து பயிற்சி முகாம் துவக்க விழா. சென்னை சூளை இந்து ஒற்றுமை கழக பள்ளியில் கோடைக்கால கால்பந்து பயிற்சி முகாம் இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழுவின் செயலாளர் D. சந்திரசேகர், பொருளாளர் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை புளியந்தோப்பு சரக காவல்துறை துணை ஆணையாளர் திரு ராஜா அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சியின் முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் பற்றி கூறினார். இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாலதி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் பள்ளியின் ஆட்சி மன்ற குழுவின் இயக்குநர்கள் எஸ் ரவி, ஆ.வி. கன்னையா, இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் வைஷ்ணவி, இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாலதி, ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் வைஷ்ணவி நன்றி உரை வழங்கினார்.
மரியாதைக்குரிய எஸ் ரவி அவர்களே, ஏவி கண்ணையா அவர்களே, அதே போன்று எனக்கு முன் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி NS Malathi அவர்களே, இந்த நிகழ்விலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, அதே போன்று முன்னாள் மாணவர்களே, இங்கு இந்த விழாவிலே நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருந்தபோது பல்வேறு பணி நிமித்தமாக இன்றைய தினம் வர முடியாத சூழ்நிலையிலும் கூட மாணவர்களுடைய ஏக்கங்களை நாம் ஏமாற்ற வேண்டாம் என்ற அடிப்படையிலே நம்முடைய அன்பான அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்.
இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப்பள்ளி sports கிளப் தலைமை தாங்கும் திரு டி சந்திரசேகரன் சார், முன்னிலை திரு எல் சக்கரவர்த்தி சார், ரவி சார் மற்றும் Kannaiya sir, Malathi madam head mistress and Rameshkumar HOC sports club.
மற்றும் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் மாணவர்கள், பெற்றோர்கள், dignitaries on the dais, அனைவருக்கும் காலை வணக்கம். I'm very much happy to participate in this inauguration function. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே இங்கே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்ல ஒரு நிலைமைக்கு போயிருக்காங்க. Police department, advocate profession and இங்கே ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல்லாம் போயிருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இப்போ காலையிலேயே இவ்வளோ பேர் அசம்பிள் ஆகிறதுக்கு மெயின் காரணம் பேரண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற அந்த ஊக்கம், அந்த ஒரு தன்னம்பிக்கையும் சப்போர்ட்டும் இருந்தால் தான் ஒரு குழந்தை வந்து சாதிக்க முடியும். ஸோ காலைல எவ்வளோ வேலை இருக்கும் உங்களுக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறீங்கன்னா அது உங்களுடைய
சென்னையினுடைய லெஜெண்டரி பிளேயர், எல்லாருடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் சத்யாப்பா அவர்கள். அவருடைய கரங்களில் முதலாவதாக இந்த முகாம் துவங்கியிருக்கிறது. அவரை தொடர்ந்து ஹெட் கோச், அவரை தொடர்ந்து திருவாளர் செல்வா ஹெட் கோச் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து திருவாளர் அன்புக்குரிய சாம்ராஜ் அவர்கள் கோச் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து சம்மர் கேம்ப்னுடைய நம்முடைய sports கிளப்னுடைய கோஆர்டினேட்டர் அன்புக்குரிய வெற்றிவேலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து அவந்திகா கேர்ள் கோச், மகாகவினுடைய பாரதியாருடைய வார்த்தைகளை இணங்க தாதர் என்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே. வாழ்வது மட்டுமல்ல, விளையாட்டிலும் சிறப்பு இருக்கக்கூடிய அவந்திகா அவர்கள். நம்முடைய sports club secretary E.P. Rameshkumar அவர்கள். அவரை தொடர்ந்து இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற பொருளாளர் அன்புக்குரிய சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் புத்தக பரிசினை அறிவித்து கௌரவிக்கிறார்கள்.
நன்றி. HUC strikers captain சந்திரன். அவரை தொடர்ந்து HUC attackers Vicky. HUC attackers captain Vicky. அவரை தொடர்ந்து HUC defenders Sarvesh. HUC defenders captain Sarvesh. நம்முடைய கல்வித்துறையினுடைய நரேஷ் ஐயா ஜேடி அவர்களால் சமீபத்தில் பாராட்டு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்சி வழங்கப்படுகிறது.
நம்முடைய ஆட்சி மன்ற குழுவின் செயலாளர் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்சி மன்ற குழுவினுடைய பொருளாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஐயா அவர்களையும் இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய மிகவும்